Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய Capsicum rice தான் பார்ப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன் மீடியம் சைஸ். குடமிளகா வந்து 2 நார்மல் சைஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் 2-3 பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். வெங்காயம் அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் மீடியம் சைஸில் கட் பண்ணி நல்லா வதங்கினதும் கேப்சிகம் போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் பார்த்திங்கன்னா வெறும் பூண்டு மட்டும் நான் 3 பல் போட்டிருக்கேன். நல்லா அது கொஞ்சம் வதங்கினதும் பார்த்திங்கன்னா வீடியோலேயே உங்களுக்கு தெரியும், செஸ்வான் சாஸ் தான் நான் வந்து ஊற்றுறேன். வேறு எதுவும் நான் ஊற்றலை. எனக்கு வந்து காரம் அதிகமாக வேணுன்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருப்பேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஊற்றுங்க. இதில் மற்றபடி வேறு எதுவுமே வந்து நான் வந்து ஆட் பண்ணல. காரத்துக்காக வெறும் இது மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு பார்த்திங்கன்னா சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அது வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வடித்து வச்சுருக்க சாதம் இருந்தால் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ரைஸ் வந்து பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடித்து வச்ச சாதத்தை வந்து நம்ம வந்து உதிரி உதிரியாக ஆக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி வர ஸ்டேஜில் வந்து நல்லா எண்ணெய் வந்து திரிஞ்சு வரணும். நல்லா இது வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் நல்லா வதங்கினதும் நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு கலரி எடுத்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரைஸை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் the video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thank you.